எல்லா பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்திலையும் வெப் கேமரா மாட்டணும். லஞ்ச ஊழல் அதிகாரிகள்லாம் உள்ளே வராங்கன்னாலே எப்படியாவது தகவல் வந்து போயிடுது. அரசு ஊழியர் தான் அப்படின்ற இதை வந்து மாட்டணும். தொக்கா போயிடுச்சு லஞ்சம் வாங்குறதுல. திராவிட மாடல் ஆட்சியில் எல்லா இடத்துலையும் ஊழல் தலைவிரிச்சு ஆடுது. அதுலேயும் வந்து நகராட்சி துறையில் தான் அதிகமாக அதிகாரிங்க மாற்றுறது கொள்வது. கமிஷனருக்கு ஐம்பது லட்சம், எழுபத்தஞ்சி லட்சம், ஒரு கோடி. ஈங்க ஏங்க இவங்கெல்லாம் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஏலம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. நேரு ஏலம் விட்டு நேரு இப்போ ஆட்சி முடிக்கிற நேரம் வந்துடுச்சு. இப்போல்லாம் ரொம்ப துரிதமாக ஏல வேலைங்க ஆரம்பித்ததுனால மந்திரிங்க சொல்கிறதுலாம் எதுவும் கேட்க போகிறது கிடையாது. ரெண்டாவது, நீ எங்கே வேணாலும் போடுறா, நான் போக தயார்னு மாநகராட்சி அதிகாரிகள்லாம் தயாராகிட்டாங்க. அதில் நிறைய இடம் வேக்கண்ட்டுங்க இருக்குது. ஈங்கெல்லாம் இல்லாமல் வேக்கண்ட்டு, ஏசி இல்லாமல் ஈ வேக்கண்ட்டு, என்ன வேலைங்க வந்து நிறைய நடக்குது, பார்க்குறதுக்கு ஆள் கிடையாது. இது வந்து ஒரு பக்கம் இருந்தால் கூட பத்திரப்பதிவுத்துறை பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, வணிக வரித்துறை அவர் தான், பத்திரப்பதிவுத்துறை அவர் தான். இவர் வந்து நகர்ப்புறத்துறை அமைச்சர் வந்து வேலைங்களில் பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட்டு கமிஷன் வாங்குறார், பல கோடியில் வருமானம், அதிகாரிங்க மாற்றத்துலேயும் வருமானம். ஆனால் பத்திரப்பதிவுத்துறையில் ரிஜிஸ்டாருக்கு ஏலம் ஐம்பது லட்சம், நம்பர் ஒன் பத்திரப்பதிவாக இருந்தால் எழுபத்தஞ்சு லட்சம், நாற்பது லட்சம், முப்பது லட்சம் இப்படியே ஏலம் போகுது. எல்லா பத்திரப்பதிவுத்துறையிலையும் லஞ்ச ஊழல் எல்லாம் போய் ரைட் பண்ணுறாங்க. கணக்கில் வராத பணம் ஒன்றரை லட்சம் எடுத்தேன், மூன்றரை லட்சம் எடுத்தேன்னு எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் ஒவ்வொரு பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தை சுற்றி எழுத்தர், பத்திர எழுத்தர்னு ஒரு இருபத்தஞ்சி பேர்லேருந்து ஐம்பது பேர் வரைக்கும் ஆஃபீஸ் போட்டு பத்திரப்பதிவுத்துறைக்காகவே அலுவலகத்தை நடத்திக்கிட்டு ஸ்டாம்ப் பேப்பர் அடிச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு வராங்க. அவங்க சர்வீஸ் சார்ஜுன்னு வாங்குறாங்க, அது ரொட்டீன். இதில் காஞ்சி மாவட்டம் குன்றத்தூர் தாமா அன்பரசனுடைய ஊர், அமைச்சர், அன்றும் அமைச்சர், இன்றும் அமைச்சர், நாளையும் அமைச்சர், என்றும் அமைச்சர். அவர் ஒரு அதிகமாக அவர் பேரில் குற்றச்சாட்டுகள்லாம் இல்லாத அவர் மாவட்ட செயலாளர் பதவியும் அமைச்சர் பதவியும் அப்படியே பாலிசாக போயிட்டுருக்கார். ஆனால் குன்றத்தூர் மெயின் ரோடு பஜாரில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருந்த பத்திரப்பதிவு அலுவலகத்தை சம்பந்தம் நகர் ஏறத்தாழ ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே கொண்டு போய் ஊருக்குள்ளே உள்ளே கொண்டு போய் டொக்கா கட்டி விட்டார். அந்த இடத்துக்கு இடத்து ஓனர் ஃப்ரீயாக கொடுத்தாங்க போல் தெரியுதே, இல்லைனாலும் லேஅவுட்லேருந்து ஓஎஸ்ஆர் லேண்ட்லேருந்து கொடுத்த இடம் போல் இருக்குது. ஏதோ ஒன்று கட்டிட்டாங்க அலுவலகத்தை. லஞ்ச ஊழல் அதிகாரிங்கள்லாம் உள்ளே வராங்கன்னாலே எப்படியாவது தகவல் வந்து போயிடுது. மூளையாக டொக்காக போயிடுச்சு லஞ்சம் வாங்குறதுல. இது வரைக்கும் ஏறக்குறைய ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக குன்றத்தூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸு ஜெகஜோதியாக போயின்னு இருந்து நல்லா வாங்கிட்டு இருந்தாங்க, நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் இப்போது ஒரு அதிகாரி, பத்திரப்பதிவுத்துறை அதிகாரி கண்ணன் வந்திருக்கார். அவர் ஏற்கனவே பல அதி பல க நிர்வாக நடவடிக்கைகள்லாம் இருந்து இப்போ மீண்டும் பதவிக்கு வந்து குன்றத்தூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸு ஆறு மாதம் ஆகுது. நேர்மையான அதிகாரி அப்படின்னு பசுதோல் போற்றிய புலி மாதிரி காமிச்சிக்கிறாங்க. ஆமாம், எந்த விதமான பத்திரப்பதிவு பண்ணுறதா இருந்தாலும் இது குறை, அது குறை, அது குறை, இது குறை, இதெல்லாம் நிவர்த்தி பண்ணுங்க பண்ணித்தரேன்னு சொல்கிறது இயல்பு. அதில் ஒன்றும் எந்த விதமான தப்பு கிடையாது, வரவேற்கிறோம். கரெக்டான பத்திரப்பதிவு நடக்கணும் தான் வேண்டுகோள், அதுவும் நடக்கிறோம். அதில் வந்து நாங்கள் நம்ம ஒன்றும் குறை சொல்ல. ஆனால் அந்த பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பணி செய்கிற அதிகாரிகள் எல்லாருக்கும் அரசு அதிகாரின்னு கழுத்தில் ஒன்று மாட்டி வச்சுருப்பாங்க. ஆமாம், அது இல்லை, பத்து பேர் பன்னெண்டு பேருக்கு மேலே இருக்காங்க உள்ள. அது அரசு ஊழியர்ன்ற ஒரு பட்டயம் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் மாட்டியிருக்கிறாங்க. கார்பரேஷனில் போனால் மாட்டின்னு இருக்காங்க, என்ன டாக்டர் ஆஃபீஸில் போனால் மாட்டிருக்காங்க, தாலுகா ஆஃபீஸில் போனால் மாட்டின்னு இருக்காங்க, கலெக்டர் ஆஃபீஸில் போனால் மாட்டின்னு இருக்காங்க. ஏன் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் மட்டும்? தமிழ்நாடு முழுக்க இப்படி தான் இருக்கும் போலகுது. குன்றத்தூரை பார்த்தா இனி வருங்காலையாவது குன்றத்தூரில் இருக்கிற அதிகாரி அங்கே வேலை செய்கிறவங்கெல்லாம் அரசு ஊழியர் தான் அப்படின்ற இதை வந்து மாட்டணும். எல்லா பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்துலேயும் வெப் கேமரா மாட்டணும். யார் யார் வராங்க, எவ்வளோ நேரம் இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, போகிறாங்கன்னு பார்க்குறதுக்கு மொத்த பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்துலேயும் வெப் கேமரா ஃபிக்ஸ் பண்ணணும். வெப் கேமரா ஃபிக்ஸ் பண்ணால் யார் தரகர் உள்ள வரா, யார் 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 வந்து பதிவாளரை ரிஜிஸ்டாரை பார்க்குறாங்க, என்னென்ன விளக்கம் கேட்குறாங்க, வராங்க போகிறாங்கன்றது தெளிவாக தெரியும்.
தெருவில் பூரா, ரோட்டில் பூரா, கடைங்களில் பூரா வெப் கேமரா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. கோடிக்கணக்கான ரூபாய்ங்க பத்திரப்பதிவு நடக்கிற இடத்துல பண டிரான்சாக்ஷனும் வெளியே நடக்குது, டிடி டிரான்சாக்ஷனும் வெளியே நடக்குது, ஆஃபீஸ்க்குள்ளே நடக்கலை. பட் அலுவலகத்துக்கு வெளியே கூட அத்தனை கடைக்காரங்களும் வெப் கேமரா மாட்டி வச்சுருக்கணும். அவங்கவுங்க அலுவலகத்தில் வெப் கேமரா இருக்கணும். வெப் கேமரா இருந்தால் தான் யார் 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 யாருக்கு பத்திரப்பதிவு பண்ணுறாங்க, யார் யார் பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு வராங்க, உள்ளே யார் யாரெல்லாம் பேசுகிறாங்கன்றது தென்னந்தெளிவாக தெரியும். அரசாங்கம் எடுக்குமா? வெப் கேமரா ஃபிக்ஸ் பண்ணுமா? கோடிக்கணக்கான ரூபாய்ங்க வருது. இந்த இந்த ஆண்டு இத்தனை இவ்வளோ ஆயிரம் கோடி பத்திரப்பதிவுத்துறை வருவாய் அப்படின்னு சொல்கிற வாய்ப்பழக்க கிழிக்கிற அமைச்சர் இந்த பத்திரப்பதிவுத்துறை அலுவலகங்க முழுவதுலேயும் வெப் கேமராவை பதிவு பண்ணணும். வெப் கேமரா பதிவு பண்ணணும். பத்திரப்பதிவு அலுவலகத்தில் உள்ள வேலை செய்கின்ற அனைவருக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஐடி கார்டை மாட்டியிருக்கணும். இதெல்லாம் மாட்டியிருந்தால் தான் நேர்மைக்கு சொந்தக்காரன்னு சொல்லலாம். இல்லை, அவர் குன்றத்தூர் பத்திரப்பதிவு அலுவலர் வந்து ரொம்ப ஹார்ட்டில் ஆனஸ்டாக இருக்கலாம், ஹேண்ட்ஸ் ஆனஸ்டாக இருக்கணும், கைகள் சுத்தமாக இருக்கலாம், மனசு சுத்தமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், திறமையானவராக இருக்கணும், வல்லவராக இருக்கணும். எல்லா வகையிலும் சீனை ஒன்றா போடலாம். பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்துங்களில் நடைமுறையில் ஒரு நேர்மையான பத்திரப்பதிவுத்துறை அலுவலராக ஆறு மாதம் இருந்துட்டார். இனி வருங்காலங்கள்லையும் அவர் அதே மாதிரி இருந்தால் அவருக்கு அடுத்த ஜனவரி இருபத்தி ஆறில் குடியரசு தின விழாவுக்கு பதக்கம் கொடுக்கறதுக்கு பத்திரிகையாளருங்க மூலயமா அவருக்கு பதக்கம் கொடுக்கறதுக்கு பரிந்துரை பண்ணலாம் அரசாங்கத்துக்கு. என்ஜிஓங்க பரிந்துரை பண்ணால் அரசாங்கம் செவி கொடுத்து கேட்கும். அதுவும் பத்திரிகையாளர்கள்லாம் நாங்கள் பரிந்துரை பண்ணால் இன்னும் கவனம் செலுத்தும். பத்திரிகையாளர்கள்லாம் இது வரைக்கும் இருந்த பத்திரிகையாளர்லாம் போவாங்க வருவாங்க பார்ப்பாங்க. நான் யார்கிட்டும் பைசா வாங்குறது கிடையாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாராம் குன்றத்தூர் பத்திரிகையாளர் பதிவாளர் கண்ணன். பரவாயில்ல, அவர் கண்ணனோ முருகனோ எனக்கு சரியாக அவருடைய பேர் தெரியல, பட் இருந்தாலும் வரவேற்கிறோம். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. முதல்ல உன் பணியாளர்களுக்கு அரசு ஊழியர்ன்ற டேக்கை கா கா மாட்டு, அங்கே வேலை செய்கிற அத்தனை பேருக்கு டேக்கை மாட்டு, வெப் கேமரா ஃபிக்ஸ் பண்ணு.
மொத்த கேமரா வெப் கேமரா ஃபிக்ஸ் பண்ணு. அங்கே அலுவலகத்துக்கு வர பத்திரப்பதிவுத்துறையினுடைய ரைட்டர் அலுவலக ரைட்டருங்களை கூப்பிட்டு உங்கள் அலுவலகத்துங்களை எல்லாரையும் வெப் கேமரா ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற அறிவுரைலாம் வழங்கி வெப் கேமராவை போட சொல்லுங்கள். தமிழ்நாட்டு முழுக்க இருக்கிற பத்திரப்பதிவுத்துறை அலுவலகங்கள்லாம் இதை நடைமுறைப்படுத்துவாரா அமைச்சர்னு திராவிட மாடல் ஆட்சி த நாயகன் அறிவுரை வழங்குவாரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.